தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் திருமா அவர்கள் மீது அந்த கட்சி சார்ந்தவர்களை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா தம்பிகளுக்கு அதீத பற்று அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருக்கும். இதற்கு அனைத்திற்கும் காரணம் யாருன்னு பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி தான் வந்து பழக்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறதையுமே பார்க்குறோம். ஸோ இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களுமே வந்து வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் திருமாவுக்கு சொல்ல தம்பிகளுமே பல நபர்கள் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. காலையிலிருந்து மதியம் வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் திருமா அவர்களை பற்றி வந்து பல்வேறு ஸ்டேட்டஸ் போடுறதா இருக்கட்டும், புகழ்ந்து தள்ளுறதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப நார்மலைஸாக போயிட்டு இருந்ததுங்க. மதியத்துக்கு மேலே பார்க்குறோம் அப்படியே வந்து தலைகீழாக மாறி போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பிச்சு உதறி வச்சுட்டாங்க அப்படிங்கிறதையுமே பார்க்குறோம். விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த பல்வேறு முக்கிய தம் நபர்களையுமே இதில் வந்து வன்னியரசு அவர்களுமே உட்படுவார் அப்படிங்கிறதுல மாற்றுகிறதுல காரணம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு போடுறாங்க இல்லையா, இதெல்லாம் குறித்து இது வரைக்குமே வாய் திறக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குதுங்க. காரணம் என்ன, கடந்த காலகட்டங்களில் ராமர்கள் வந்து பாஜக கையில் எடுத்ததுன்னா முருகனை நாம் தமிழர் எடுக்கிறது, இவங்க நாம் தமிழர் கிடையாது ஓம் தமிழ் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப நக்கல் நையாண்டியமாக பேசின நபர் இன்றைய தினம் திமுக இது போன்ற ஒரு மாநாடு போட போகிறோம் தி முருகனுக்காக அப்படி சொல்ல சொன்னதுக்கு பிறகு இது வரைக்குமே வாய் திறக்கல அப்படிங்கிறதெல்லாம் வச்சு செய்தார்கள். இது போதாத குறைக்கு பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் திருமா அவர்களுடைய வாழ்த்து மேடையில் அண்ணன் சீமான் அவர்களையும் அதே போல பாமக கட்சி சார்ந்த ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களையுமே வந்து ஒரு மிகவும் தரம் தாழ்த்தி கொச்சையாக வந்து சில கவிதைகள் எல்லாம் பாடப்பட்டது. இதை வந்து அண்ணன் திருமா அவர்கள் ரசித்து கேட்ட மாதிரியான அந்த காணொலி வெளியாச்சுங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா தலைகீழாக மாறி போயிடுச்சு அப்படிங்கிறதுமே பார்க்குறோம். தம்பிகளுடைய இணையதள பக்கங்கள்ல நம்ம பார்க்குறோம் இந்த மாற்றத்தை. இதற்கு முக்கிய காரணமாக இருந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் ஒருவர் வந்து இருக்கிறாங்க. ஏன் இந்த பெயர் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி சிறிது நாட்களாக, அதுவும் குறிப்பாக இந்த சமீப காலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மேடைகளை எந்த ஒரு அவதூறு கருத்துக்களையோ இல்லை அவர்கள் பற்றியுமே எந்த ஒரு விடயத்தையுமே பேசாத ஒரு நிலைப்பாடை எடுத்து போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையுமே பார்க்குறோம். மறுபக்கம் அதே போல நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த முதல் இன்று வரைக்குமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அண்ணன் திருமா அப்படின்னு தான் சொல்லி வந்து தம்பிகளுக்குமே வந்து பழக்கப்படுத்திட்டு இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இவர்களை வந்து அந்த மேடையில் வச்சு கொச்சைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை அவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்பொழுது அவங்க தமிழரே கிடையாது, தெலுங்கர் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வருதுங்க. ஸோ தமிழக மக்களுக்கு மத்தியிலும் தமிழர்களுக்கு மத்தியிலும் தமிழ் சமூகங்களுக்கு மத்தியிலுமே இது மாதிரியான பிளவுகளை ஏற்படுத்தி விடுகின்ற வேலையை தொடர்ச்சியாக இங்கே திராவிடம் தான் பண்ணுச்சுன்னு பார்த்தா திராவிட போர்வையில விடுதலை சிறுத்தை கட்சி உள்ள புகுந்து இது மாதிரியான வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த காலகட்டங்களில் இந்த பெயர் ஏன் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா இவங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் நாங்கள் வந்து எந்த மதத்தையோ இல்லை எந்த சாதியை சார்ந்தவர் கிடையாது, no no caste and religion அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு நபராக பார்க்கப்பட்டாருங்க. இவங்க தெலுங்குல வந்து பார்த்தோம் அப்படின்னா சேனல்ல பெரிதளவு அந்த டைம்ல ட்ரெண்டிங்லேயுமே இருந்த ஒரு நபராக இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரியான முகமுடியில போட்டுக்கொண்டு உள்ள வந்து தமிழ் சமூகங்களுக்கு இடையே வந்து பிளவுகளை ஏற்படுத்துகின்ற மாதிரி இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க என்னென்னலாம் மேடையில் பேசுனாங்க அப்படிங்கிறத நீங்களே காலையில இருந்து பார்த்துருப்பீங்க. எண்ணற்ற நபர்கள் இதெல்லாம் பேசிவிட்டார்கள். இந்த மாதிரியான சூழ்ச்சிகளை இன்னும் தீவிரமாக கூட இவங்க கையில் எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தை தம்பிகள் தளராமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் இதெல்லாம் வந்து கடந்து வந்துட்டாருங்க. அடுத்த கட்டமாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமா அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அடுத்த கட்டமாக கட்சியுடைய கட்டமைப்பு வந்து பார்ப்பதற்காக இங்கே வந்து தென் சென்னை, அதாவது வேளச்சேரி போன்ற பகுதியில் வந்து கட்டமைப்பு பார்ப்பதற்காக பதினெட்டாம் தேதி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது போடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி கிட்ட இந்த தேதிக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த டெல்டா ரீஜனையுமே வந்து கவர் பண்ற மாதிரி, அதுதான் திருச்சி, பெரம்பலூர், அதே போல் அரியலூர் போன்ற பகுதி, அங்காண்ட தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற அனைத்து பகுதியிலும், புதுக்கோட்டை உட்பட அனைத்து பகுதியிலுமே வந்து இங்கே வந்து கலந்தாய்வு கூட்டம் அப்படிங்கிறது போறாரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஸோ அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாரு. அது ஒரு பெரிய விஷயமா அவர் பொருட்படுத்தல் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இருந்த பொழுதிலும் தமிழக மக்களுக்கு இடையிலே இது மாதிரியான பிளவுகளை ஏற்படுத்துகின்ற நபர்களை நாம் அடையாளம் காண வேண்டும் என்றால் இனியாவது கொஞ்சம் வந்து சுதாரிப்போடு இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் மக்கள் இதை நான் சொல்றேன். இதை பற்றி உங்களுடைய கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.